வணக்கம். HDFC Bank NSE cash செக்மெண்ட்டில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அந்த பங்கை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 9:30, ஜூலை 5, 2024. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா பயங்கர டவுனாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜூலை 3ல் 1794 இருந்த பங்கு இப்போ 1666, கிட்டத்தட்ட 125 ரூபா அடி. மூணே ட்ரேடிங் செஷனில், ஜூலை 3, ஜூலை 4, இப்போ ஜூலை 5. சரி, இப்போ இந்த பங்கை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எப்படின்னா இன்றைக்கு கேண்டில் எடுத்துக்கிறோம், இப்போ நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் எடுத்துக்கிறோம். என்னுடைய ஃபார்முலா படி இது வந்து டவுன் ட்ரெண்டு. சரி, இந்த டவுன் ட்ரெண்டு நான் சொன்னது நடக்கணும் அப்படின்னா இந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு கீழே வர்த்தகமாகணும். அதாவது 1660ன்னு இப்போ 62ங்கிறது இந்த நிலைக்கு கீழே வர்த்தகமாச்சுன்னா நான் எதிர்பார்க்குற டவுன் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்புண்டு. டார்கெட் என்னென்னா 1656. இது வந்து என்னென்னா 20 டேஸ் மூவிங் ஆவரேஜு, அதாவது 20 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இந்த நிலையில் ரீபவுண்ட் ஆகணும். சரி, இப்போ சரி இதற்கு மேல் வர்த்தகமானால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டு. நான் சொல்கிற டவுன் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. Up trend, up trend up target 1690. சரி, இப்போ மேல்நிலையை பார்த்துட்டோம், கீழ்நிலையை பார்த்துட்டோம். அதற்கு மேல் என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1656ஐ உடைத்தால் 1646, 1638 மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். அதற்கும் கீழே அதல பாதாளம் தான் 1589, 1583, அதாவது மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்புதமான சிக்னல்களை கொடுக்கலாம். அதாவது 1638 உடைச்சதுன்னா ஒரே சமயத்தில் கீழே போகணும். எங்காவது ரீபவுண்ட் ஆகி 1638 கடந்துச்சுன்னா விற்று வாங்குறவங்க மாட்டிக்குவாங்க. அதை புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ நம்ம கீழ்நிலைகள் பூராத்தி பார்த்தோம். மேல்நிலைகள் 1690 கடந்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தா 1707, அதற்கு பிறகு 1720 to 1725 zone multiple resistance levels. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.